தமிழ்நாடு அரசின் சார்பாக வெளியிடப்பட்ட அரசாணை 243 வாபஸ் தர வலியுறுத்தி திண்டுக்கல்லில் தொடக்க கல்வி ஆசிரியர் கூட்டமைப்பு சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில அளவிலான ஆசிரியர் பணியிட மாறுதல் கலந்தாய்வு நிகழ்ச்சியை ஒட்டி அரசு பிறப்பித்த அரசாணை 243 உத்தரவை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக புதன்கிழமை அன்று திண்டுக்கல்லில் CSI பள்ளியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணி, தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு ஆசிரியர் அமைப்புகளைச் சேர்ந்த பெண் ஆசிரியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருவாரியாக கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். பணியிடமாக கலந்தாய்வு கூட்டத்தில் நடைபெறும் குளறுபடிகளை கைவிட வேண்டும், அரசாணை 243 உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அரசின் இந்த உத்தரவின் காரணமாக பெண் ஆசிரியர்கள் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். ஒன்றிய அளவில் நடைபெற்ற கலந்தாய்வு பணியிட மாறுதல்களில் தற்பொழுது மாநில அளவிலான பணியிட மாறுதல் காரணமாக ஆசிரியர்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாவார்கள் என்று ஆசிரியர்கள் தரப்பில் கூறப்பட்டது. பேட்டி வின்சென்ட் பால்வராஜ், பொதுச் செயலாளர், தமிழக ஆசிரியர் கூட்டணி.
ஆசிரியர்களுடைய 90% ஆசிரியர்களுடைய அதிருப்தியை கருத்திலே கொண்டு இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த அரசை கோரி தொடர்ந்து பல்வேறு கட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறோம். ஆனாலும் கூட எங்களுடைய அதிருப்தியை புறந்தள்ளி லட்சக்கணக்கான ஆசிரியருடைய மன உணர்வுகளை உணராத இந்த பள்ளி கல்வித்துறை இன்றைய தினம் மாநில முன்னுரிமையை நடைமுறைப்படுத்தக்கூடிய அரசாணையினை பயன்படுத்தி கலந்தாய்வு அறிவித்துள்ளது. எனவே இந்த மாநில முன்னுரிமையை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி கலந்தாய்வு மையங்களின் முன்னால் தமிழ்நாட்டிலே 38 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 58 கலந்தாய்வு மையங்களின் முன்னால் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் லட்சக்கணக்கான பேர் இன்று விடுப்பெடுத்துக் கொண்டு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக எங்களுடைய அதிருப்தியை கருத்திலே கொண்டு இந்த பிரச்சனைகளை தலையிட்டு மாநில முன்னுரிமை என்ற அரசாணையை ரத்து செய்ய வேண்டும், அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும், எடுப்பார் என்று நம்புகிறோம். அவ்வாறு எடுக்க தவறும் பட்சத்திலே நாளை டிட்டோ ஜாக்கினுடைய மாநில உயர்மட்ட குழு சென்னையிலே கூடி எங்களுடைய அடுத்த கட்ட தொடர் போராட்ட நடவடிக்கைகளை அறிவிக்க இருக்கிறோம். எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த மாநில முன்னுரிமையை தொடக்க கல்வி ஆசிரியர்கள் அனுமதிக்க மாட்டோம் என்ற செய்தியை இந்த அரசுக்கு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.